ஒரு அன்பர் கேள்வி கேட்டிருக்கிறாங்க, என்னுடைய மகன் எப்பொழுதும் கோபப்படுகிறான், சிறு சிறு விஷயங்களுக்கெல்லாம் எரிந்து விழுகிறான், கண்டபடி அனைவரையும் ஏசுகிறான், இதற்கு காரணம் என்ன? அதாவது ஒரு காரணமும் இல்லாம ஏதாவது இந்த மாதிரி வந்ததுன்னு சொல்லி சொன்னா அது நம்ம மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் தான். ஏதாவது நர்வஸ் சிஸ்டத்துல ஏதாவது ப்ராப்ளம்னு சொல்லி தான் நம்ம எடுக்கணும். இப்ப நம்ம இந்த ஹோமியோ மெடிசன்ஸ் எல்லாமே இந்த மனோரீதியான பிரச்சனைகளுக்கு சில மெடிக்கல் ரெமடியை கொடுக்குது, மருத்துவ ரீதியான ஒரு தீர்வை கொடுக்குது. இப்போ மனோவியல் பிரச்சனையா இருந்ததுன்னு சொல்லி சொன்னா இப்ப நம்ம அதை நம்ம டீல் பண்ணிக்கிடலாம். வெறும் மனோதத்துவ பிரச்சனை மட்டும்தான் சொல்லி சொன்னா நம்ம அதை டீல் பண்ணலாம். இப்போ சில மாதங்களுக்கு முன்னால என்னுடைய சொந்த ஊர் திருச்செந்தூர். அப்ப அங்க ஒரு சின்ன பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்தில் உள்ள நிர்வாகி எனக்கு வேண்டியவருங்கிறனால என்னுடைய இந்த குழந்தைகளுக்கு ஏதாவது நீங்க பேசி அவங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் அறிவுரை சொல்ல முடியுமா நீ கேட்டுட்டு இருப்பேன். அப்ப அந்த குழந்தைகளுக்கு எதை சின்ன குழந்தைகள் 5ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் இருக்கு. நம்ம சொல்றதை அவங்க எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிடுவாங்கிறது நமக்கு தெரியல. சரி, இருந்தாலும் ஏதாவது சில அறிவுரைகளை சொல்லுவோம்னு சொல்லி அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிட்டு இருந்தோம். அப்புறம் அந்த பிள்ளைகள்கிட்ட கடைசியில கேள்வி கேட்டேன், நீங்க ஏதாவது கேளுங்க, உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தா சொல்லுங்க நீ சொல்லி கேட்கும் பொழுது ஒரு பையன் கேள்வி கேட்டான், என்னுடைய அப்பா அம்மா அடிக்கடி சண்டை போட்டுக்கிடுறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் என்ன பண்ணனே தெரியல, என்ன பண்றதுன்னு சொல்லி கேட்டேன். அப்ப அந்த பையன் கேட்டேன், சரி உங்க அப்பா அம்மா சண்டை போடுறாங்க, உனக்கு கஷ்டமா இருக்கு, நீ யாருக்கிட்டையாவது சண்டை போட்டிருக்கியா? ஆமா, நானும் சண்டை போட்டிருக்கிறேன். நீ ஏன் சண்டை போட்டாங்க? அப்ப யாராவது ஏசிட்டாங்கன்னு சொல்லி சொன்னா எனக்கு கோபம் வந்துடும், கோபம் வந்தோடனே நான் சண்டை போட்டுருவேன். சரி, ஒருத்தர் ஏசினாரு, உனக்கு கோபம் வந்துருது. ஒருத்தர் ஏசின உடனே ஒரு ஏசிட்டாரு, நான் கோபப்படணும்னு சொல்லி கோவப்பட்டியா? இல்ல ஏசின உடனே உன்னை அறியாமலே கோபம் வந்துட்டான்? இல்ல ஏசின உடனே என்னை அறியாமலே கோபம் வந்துட்டு. சரி, கோபம் உன்னை அறியாமலே வந்துட்டது, நீனா கொண்டு வரல. ஆனா சண்டை போட்டா பாத்தியா, சண்டை போட்டது உன்னை அறியாமலே சண்டை போட்டியா? இல்ல ஏசனவனா நம்ம விடக்கூடாதுன்னு சொன்னிச்சு நீனா சண்டை போட்டியா?
அப்போ என்ன சொன்னா, கோபம் வந்தது தெரியாமலே வந்துட்டது, சண்டை போட்டது நானா தான் சண்டை போட்டேன், அவனை விடக்கூடாதுன்னு சொல்லி நானா தான் முடிவு பண்ணி சண்டை போட்டேன். அப்ப அந்த குழந்தை, சின்ன குழந்தைக்கே வந்து இந்த உணர்ச்சிகளையும் செயலையும் பிரிச்சு பார்க்கக்கூடிய அளவுல இருக்குது. அப்ப அந்த பையன் கேட்டேன், நீ என்ன பண்ணணும்ப்பா சொல்லி கேட்டேன். அப்ப என்ன சொன்னான்னு சொல்லி சொன்னா, நான் சண்டை போடாம பொறுமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிட்டு, ஏன்னா நான் பொறுமையா இருக்க சொல்லுவேன்னு எதிர்பார்த்து அவன் பொறுமையா இருக்கணும்னு சொல்லி அவனே சொல்றான். அப்ப அவன்கிட்ட நீ பொறுமையெல்லாம் இருக்க வேண்டாம், கொஞ்சம் நிதானமா இருந்தா போதும். ஏன்னா சில நேரங்களில் கோபம் கூட தேவைப்படும். சில நாளுக்கு அவருக்கு வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான்னு சொன்னா நம்ம நிதானமா இருந்தான்னு சொல்லி சொன்னா சில நேரங்களில் கோபத்தை காட்டிக்கிடலாம், சில நேரம் கோபத்தை காட்டாம இருந்துக்கலாம். அப்போ உனக்கு நிதானம் தான் முக்கியம். கோபம் வர்றது உன்னை அறியாம வருது, உன்னை அறியாம வரக்கூடிய கோபம் தானாவே சரியாயிரும். ஆனா அதை வந்து அதை செயல்படுத்துறதும் செயல்படுத்தாதும் உன் கையில தான் இருக்கு. அந்த இடத்துல நீ நிதானமா இருந்துக்கிடணும். நிதானமா இருந்தான்னு சொன்னா தேவை இருந்தா அந்த சூழ்நிலையில எதிர்கொள்றதுக்கு கோபம் தேவைப்பட்டா கோபத்தை கூட பயன்படுத்திக்கிடலாம். கோபம் தேவையில்லைன்னு சொல்லி சொன்னா நீ விட்டுறலாம். இப்ப இதே மாதிரிதான் போன முறை நான் திருவண்ணாமலைக்கு போயிருக்கும் பொழுது ஸ்வீடன்ல இருந்து ஒருத்தர் வந்திருந்தார். அப்ப அவருடைய குழந்தைகளுடைய பிரச்சனையை பத்தி அவர் சொல்லிட்டு இருந்தார். இப்ப என்னுடைய பையன் வந்து அடுத்த பையங்களை அடிச்சு போட்டுறான், அவனை எப்படி நான் சரி பண்றது சொல்லி கேட்டுட்டு இருந்தார். இப்ப ஒருத்தன் வந்து நம்ம பையன் தான் இன்னொரு பையனை அடிச்சு போட்டுறான்னு வச்சுக்கோங்க. நாம என்ன சொல்லுவோம்? நீ இப்படி பண்ணக்கூடாதுப்பா, நீ பண்றதெல்லாம் தப்பு சொல்லி தான் நம்ம ஜெனரலா சொல்லுவோம். ஆனா உண்மையிலே அவன் தரப்புல என்ன நம்ம கேட்டோம்னு சொன்னா, அவன் வந்து நான் சும்மாவா அடிச்சேன், அவன் என்ன ஏசுனா அதெல்லாம் அடிச்சேன்னு சொல்லி அவன் தரப்புல ஒரு நியாயத்தை சொல்லுவான். அப்ப இதுல என்னன்னு சொன்னா எல்லாமே வந்து மனோ அம்சத்துல வந்து மன உணர்ச்சிகள் ஒரு பக்கமா இருக்கு, செயல் இன்னொரு பக்கமா இருக்கு. நாம ரெண்டையுமே சேர்த்து செயலை மட்டும் பார்த்து எல்லாத்தையுமே நம்ம வந்து தப்புன்னு நம்ம சொல்லிடுறோம். இப்ப உண்மையில என்ன சொல்லிச்சுன்னா, கோபப்படுறது வந்து நம்முடைய நேச்சர், அது நம்மளை கேட்டுட்டு வர்றது இல்லை, நம்மளை அறியாம ஏற்படும். அப்ப அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் என்னன்னு சொல்லி சொன்னா, ஒரு பையன் வந்து கோபப்பட்டான்னு சொன்னா, எப்ப உன்னுடைய பொசிஷன்ல நான் இருந்தான்னு சொன்னா எனக்கும் கோபம் வரத்தான் செய்யும். ஒருத்தன் உன்னை ஏசிட்டான்னு சொன்னா கோபம் வர்றதுல தப்பு கிடையாது. உன் பொசிஷன்ல நான் இருந்தா எனக்கு அதே மாதிரிதான் கோபம் வரும். ஆனா அதே நேரத்துல அந்த கோபத்தை எடுத்து நீ அடுத்தவனை அடிச்சுட்டா பாத்தியா, அது கொஞ்சம் வரம்பு மீறிய செயல். அதுல நீ என்ன கொஞ்சம் நாகரிகமா நடந்துக்கலாம். முதல் பார்ட் கரெக்ட், ஃபர்ஸ்ட் பார்ட்டை பொறுத்தளவு உன் மேல தப்பு கிடையாது. இந்த செகண்ட் பார்ட்டை பொறுத்தளவு உன்னை கொஞ்சம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிடலாம். நீ இன்னைக்கு செஞ்சது ரைட்டு, எனவே இதுக்கப்புறம் அதை வந்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்க, செயலை வந்து கொஞ்சம் சரி பண்ணிக்க. உணர்ச்சிகள் வந்து உன்னை கேட்கறது இல்லை, உன்னை கேட்காமல் வருது, அது பாட்டுக்கு போயிடும். நீ அதை அடாப்ட் பண்ணி செயல்படும் பொழுது கொஞ்சம் நிதானமா செயல்படு. செய்யற செயலை வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நாகரிகமா செயல்படு. நீங்க இந்த மாதிரி அணுகுனா சரியா வந்துடும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு ஆலோசனை சொல்லிட்டோம்.
இப்ப இந்த ஆலோசனை வந்து இந்த அன்பர் நீங்க எடுத்துக்கிடலாம். அப்புறம் அவங்களே இன்னொரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க, இரவில் அதிகம் கனவு வருகிறது, தீர்வு தேவை. இப்ப இந்த கனவுங்கிறது நம்மளை கேட்காம இருந்தது. நம்ம நீங்க ஒண்ணு அது தீர்வு பண்ணணும்னு நினைக்கிறதே இன்னும் கொஞ்சம் உங்களுக்குள்ள போராட்டத்தை தான் கொண்டு வரும். நீங்க அதை கண்டுக்கிடவே வேண்டியதில்லை, அது எப்படி வேணாலும் வந்துட்டு போட்டுன்னு விட்டுருங்க. நீங்க அதை விட்டுட்டீங்கன்னு சொன்னா அது தானாவே அதனுடைய வேகம் குறைஞ்சு வந்துடும். நேர்மையாக முன்னேற வேண்டும் என்றுதான் பல வியாபார முயற்சிகளில் இணைந்து செயல்பட்டேன். ஆனால் முடிவே பொருளாதார ரீதியில் பெரும் தோல்வியை குடும்பமே சந்திக்கிறது. இதில் அறிவை குறை சொல்வதா, இல்லை என் உணர்வை சிந்திக்காமல் இருப்பதா? இப்ப நம்ம வந்து ஒரு செயல் எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னா, செயல்ங்கிறது வந்து ஒரு காரண காரிய தொடர்பு. அது நீங்க முறையா சிந்திச்சு செயல்படுறது தான் நம்முடைய பொறுப்பு. நீங்க எந்த செயல் வந்து நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, ஒரு வெற்றிகரமா தொழில் நடத்துறவங்களை பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, அவங்களுடைய சிந்தனை முழு மூச்சு அதிலே தான் இருந்துகிட்டே இருக்கும். வெற்றி பெறணும்னு சொல்லி சொன்னா அவங்களுடைய சிந்தனை, அவங்களுடைய கற்பனை எல்லாமே வந்து அந்த தொழில் மாதமாவே மாறிடுவாங்க. அவங்களே அந்த தொழிலாவே மாறிடுவாங்க. எல்லாத்துலயுமே வந்து வெற்றி தோல்வி சகஜம்தான். ஏன்னா சில இதுகளும் நமக்கு எதிர்பார்த்த கணக்கையும் மீறி சில நிகழ்ச்சிகள் நடந்துரும். அந்த மாதிரி வரும் பொழுது நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா முடிஞ்ச அளவுல நம்ம தரப்புல எந்த பாதிப்பு, எந்த குறையும் இல்லாத அளவுல நாம முடிஞ்ச அளவுல அதை முயற்சி பண்ணி முடிஞ்ச அளவுல நாம வந்து அதை எந்த அளவுக்கு நம்ம வந்து வெற்றிகரமா டீல் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டீல் பண்ணணும். இப்ப இதுல வந்து நம்ம யாரையோ குறை சொல்றதுனால என்னன்னு சொல்லி சொன்னா, எந்த குறை இருந்தாலுமே கூட நாம வந்து முயற்சிக்கு திட்டமிடுறதுல இன்னும் கொஞ்சம் குறைபாடு இருக்குன்னு சொல்லி அதை சரி, இதுல எல்லாமே சிலதுல நம்மளால முடியாது. சில இது வந்து அதுக்கு சில எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க, அவங்ககிட்ட நம்ம கொஞ்சம் ஆலோசனை கேட்டுக்கிடலாம். இந்த மாதிரி சூழ்நிலையில எப்படி நான் செயல்பட்டா சரியா இருக்கும்னு சொல்லி அந்த துறையில வெற்றி பெற்றவங்ககிட்ட நம்ம ஆலோசனை கேட்டாங்கன்னா அவங்க ஒரு சரியான தீர்வை சொல்லுவாங்க. மிக நெருங்கிய குடும்ப உறவுகளில் ஒன்றான ஒரு பெண்ணால் சொல்ல முடியாத பேச்சினால் அவமானப்பட்டேன். எதிர் நின்று நான் பேசியும் என்னால் அமைதி பெற முடியவில்லை. மறக்க நினைக்கிறேன், மறக்க முடியவில்லை. மீண்டும் மீண்டும் அதே நினைவு வருகிறது. வருகிற பொழுது உடல் நிலையில் மாற்றம் ஏற்படுகிறது. என்ன செய்ய? இப்ப இதுல தான் என்ன சொல்லி சொன்னா, இந்த தாட் திங்கிங் சொல்லி மனதுல ரெண்டு விதமான இயக்கம் இருக்கு. தாட்டுங்கிறது தானா வரக்கூடியதெல்லாம் தாட். நம்மளை கேட்கறது இல்லை. நமக்கு எத்தனையோ நினைவுகள், எத்தனையோ சிந்தனைகள் தானா வரும். இந்த தானா வரக்கூடிய சிந்தனைகளுக்கு பேரு தாட்டுன்னு சொல்றோம். நாமளா வந்து நினைக்கிறோம், இது இப்படி நம்ம இப்போ ஒரு ஊருக்கு போகணும்னு நினைக்கிறோம். எந்த ஊருக்கு போய் எந்த இடத்துல தங்கலாம், எந்த வெஹிக்கிள்ல போகலாம், யாரெல்லாம் சந்திக்கலாம்னு சொல்லி நாமளா சிந்திச்சு உட்கார்ந்து சிந்திக்கிறோம். இப்படி நாமளா சிந்திச்சு திட்டமிடுறத வந்து திங்கிங்னு சொல்றோம். நம்மளை கேட்காம தானா வர்றது வந்து தாட். நாமளா கான்சியஸா திங்க் பண்றத வந்து திங்கிங்னு சொல்றோம். இப்ப இதுல வந்து என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப இந்த அன்பர் கேட்டிருக்கிறது வந்து ஒரு தாட் வருது, ஒரு பிரச்சனை ஏற்பட்டுட்டு, அது சம்பந்தமான தாட் வந்து நம்மளை கேட்கறது இல்லை, அதுவா வருது. எந்த தாட் வந்தாலும் இந்த தாட் வந்த நிமிஷத்துல அது மறைஞ்சு போயிடும். ஏன்னா எல்லா தாட்டுமே அரை வினாடிக்கு மேல நீடிக்காது. அரை வினாடிங்கிறது கூட அதிகம் தான், மைக்ரோ செகண்ட்ஸ்ல மறைஞ்சு போயிடும். நாம என்ன பண்ணிடுறோம், அந்த வந்த தாட்டை வந்து அப்புறப்படுத்த நினைச்சாலும் சரி, அதை ஜஸ்டிஃபை பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, இப்படி வரக்கூடாதுன்னு சொல்லி நினைச்சாலும் சரி, அந்த தாட்டை நாம என்ன பண்ணிடுறோம், திங்கிங்கா கன்வெர்ட் பண்ணிடுறோம். அது திங்கிங்கா கன்வெர்ட் பண்ணும் பொழுதுதான் அது அந்த தாட்டுக்கு என்ன கொஞ்சம் உயிர் பெற ஆரம்பிச்சு. இப்படிதான் ஒரு முறை வந்து கோயம்புத்தூருக்கு போயிருக்கும் பொழுது ஒரு மருத்துவர், அவருடைய வீட்டில் ஒரு பிரச்சனை, அவருக்கு ஒரே குழந்தை, அந்த குழந்தை வந்து 1.5 வயசுல இறந்து போயிருக்கு. அப்ப அவருக்கு வந்து அந்த துயரத்துல வந்து கேட்டுட்டு இருந்தார், எங்களுக்கு இது ஒரு பெரிய துக்கம் எங்களுடைய வீட்டுல நடந்து போச்சு, நான் ஓரளவு அதை மேனேஜ் பண்ணிக்கிட்டேன், என்னுடைய மனைவியால அதை மேனேஜ் பண்ணவே முடியல, அதையே நினைச்சு உடல் அளவுலையும் மனசளவுலையும் பாதிக்கப்பட்டாங்க. சைக்கியாட்ரிஸ்ட் எல்லாம் கன்சல்ட் பண்ணோம், மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தோம், கண்ட்ரோலுக்கு வரல, இது என்ன பண்றது சொல்லி கேட்டாங்க. இப்ப அதே தான் என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த தாட் அண்ட் திங்கிங் இதே தான் அவங்கள டிஸ்கஸ் பண்ணிடலாம். இப்ப உங்க குழந்தை இறந்து போன உடனே நம்ம என்ன நினைக்கிறோம்னு சொன்னா ஒரு வருத்தமான உணர்வு வருது. உடனே நாம என்ன பண்ணிடுறோம், நம்ம குழந்தை இறந்து இவ்வளவு துக்கமான சம்பவம், அதை வருத்தப்படுறதுதானே நியாயம், ஒரு பெற்றோருடைய கடமை வந்து குழந்தை இறந்ததுக்கு நினைச்சு வருத்தப்படுறதுதானே நியாயம் நீ சொல்லி நாம அதை ஜஸ்டிஃபை பண்றோம். இந்த ஜஸ்டிஃபை பண்றதுனால என்ன சொன்னா அந்த தாட் வந்து திங்கிங்கா மாறிடும்.
திங்கிங்கா மாறும் பொழுதுதான் அது வந்து பலம் பெறும். நீங்க ஒண்ணுமே போறாம அந்த தாட் வர்றது வர வேண்டாம்னு நம்ம சொல்லல, அது எத்தனை தடவை வேணாலும் வரட்டும், திருப்பி திருப்பி வேணாலும் வந்துட்டு போட்டோம். நான் அதுவா வந்ததுன்னா அதுவாவே போயிடும். நாம வந்து அதை ஜஸ்டிஃபை பண்ணணும்னு சொல்லி சொன்னா அந்த தாட் வந்து திங்கிங்கா மாறிடும். அது திங்கிங்கா மாறும் பொழுது அது அப்படியே தான் இருந்துகிட்டே தான் இருக்கும். அது பிரச்சனை இன்னும் கொஞ்சம் அக்ரவேட் பண்ணும். அப்புறம் பழையபடி நாம என்ன பண்ணிடுறோம், அது வந்து நமக்கு மனசுல அதே இருந்துகிட்டு தூக்கமே வரல, மனசுல ப்ராப்ளம் வருது, ஹார்ட் ப்ராப்ளம் வருது, பிளட் ப்ரெஷர் ஏறுதுன்னு சொல்லி பழையபடி நாம பயப்படுறோம். இப்ப அந்த தாட்டு சம்பந்தமா இந்த மாதிரி வரும் பொழுது நாமளே வந்து அதை வந்து கண்டம் பண்ணி கிரிட்டிசைஸ் பண்ணும் பொழுதும் அப்ப அதுவுமே ஒரு பிரச்சனையா மாறிடுது. அப்ப திங்கிங் தான் வந்து பிரச்சனையை உண்டு பண்ணது ஒழிய தாட் வந்து பிரச்சனையை உண்டு பண்றது. பிரச்சனை உண்டு பண்ணாலும் அந்த பிரச்சனை தானாவே சால்வ் ஆயிடும். அது எத்தனை பிரச்சனை கொண்டு வந்தாலும் சரி, எவ்வளவு தீவிரமான பிரச்சனை இருந்தாலும் சரி, அது தானாவே சால்வ் ஆயிடும். நம்ம அங்க ஒன்றும் பண்றதில்லை. இப்ப நாம என்னன்னு சொல்லி சொன்னா பண்ணுறதுக்கு ஏதாவது ஸ்கோப் இருக்கும் பொழுதுதான் அது சம்பந்தமா நம்ம திங்க் பண்ண வேண்டியது. இப்ப நாமளே வந்து திங்கிங்ல ஈடுபட வேண்டியது வந்துடும். ஸ்கோப்பே இல்லைன்னு சொல்லி சொன்னா நம்ம அந்த அளவு விட்டுறலாம். அப்ப முதல்ல நம்ம வந்து சில நேரங்கள்ல வெளியே ஒரு தீர்வு காண வேண்டியது வருதுன்னு சொல்லி சொன்னா அந்த தீர்வு காண்ற வரைக்கும் நம்ம மனசு வந்து அலைபாயிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப வெளியே சால்வ் பண்ணக்கூடிய வாய்ப்பு அவ்வளவு முடிஞ்ச அளவுல, அதாவது சில இதெல்லாம் வெளியே சால்வ் பண்ண முடியும், சில காரியங்களை வெளியே சால்வ் பண்ணவே முடியாது. அப்ப வெளியே சால்வ் பண்ண முடியாததை சால்வ் பண்ண முடியாதுன்னு நினைச்சிட்டோம்னு சொன்னாலே மனசு அமைதிக்கு வந்துடும். அப்படி நீங்க வந்து சால்வ் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்ச பிறகு மனசு வந்து அலைவாஞ்சிக்கிட்டு தாட்டு வந்துகிட்டே இருந்துன்னு சொல்லி சொன்னா அது எவ்வளவு வந்துட்டு போட்டு நீங்க அலோவ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா தானாவே வந்து தாட்டு தானாவே போயிடும். இப்ப இதே மாதிரிதான் ஒரு லேடி, அந்த லேடி என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு லவ் அஃபேர். என்னோட நெருங்கி ஒருத்தர் பழகிட்டு இருந்தாரு. இப்ப அவர் வந்து என்னைய கைவிட்டுட்டு இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டாரு. எனக்கு வந்து மனசுல ஒரே வேதனையும் வருத்தமா இருந்துட்டு இருக்கு, தூக்கமே வரல, மனவேதனையில அப்படியே கடும்பாடுபட்டு இருக்கிறேன், நான் என்ன பண்றதுன்னு சொல்லி கேட்டுட்டு. அப்ப இதுல வந்து நீ வெளியே நீ ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா வந்து அந்த காதலன் வந்து உன்னை கைவிட்டுட்டு இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டான். என்னமோ நீ வந்து அதை நீ வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆயிருந்தாலும் கூட ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கலாம். இப்ப இங்க சட்ட ரீதியான நடவடிக்கையும் வாய்ப்பு கிடையாது. அதனால இப்ப வந்து அதே நேரத்துல உன்னுடைய நிலையில யார் இருந்தாலுமே இப்ப மனசுல வந்து துக்கம் ஏற்படத்தான் செய்யும். துக்கம் ஏற்படக்கூடாதுன்னு சொல்லி நீ நினைக்கிற அர்த்தமே இல்லை. துக்கம் வரத்தான்னு சொல்லி துக்கத்தை வந்து முழு மனசோட ஏற்றுக்க, எவ்வளவு வேணாலும் வந்துட்டு போட்டோம், அதை பத்தி நினைப்பு வந்தாலும் சரி வந்துட்டு போட்டோம், துக்கம் வந்தாலும் சரி வந்துட்டு போட்டோம், அதுல ஒண்ணுமே பண்றதுக்கு உனக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி விட்டுறேன்னு சொல்லிடு. அப்புறம் அந்த லேடி வந்து ஒரு மறுநாள் எனக்கு போன் பண்ணிச்சது. இப்ப இன்னைக்கு எனக்கு வந்து ஒரே ஆனந்த பரவசமா இருக்கு, ஏன்னே தெரியல சொல்லி போன் பண்ணிச்சது.
அப்போ அது இப்ப நீ வந்து துக்கம் வர்றதும் ஒன்னு அறியாமலே வருது. இப்ப நீ அது வந்து அது போக்கில் ஏற்றுக்கிட்ட உடனே அது என்னன்னு சொல்லி சொன்னா, எந்த அழுத்தமுமே வந்து அந்த அழுத்தம் வந்து அதனுடைய எதிர்விளைவை காட்டும், அழுத்தமே வந்து இன்பமாக கூட காட்டும். அதனால நீ அதையுமே கண்டுக்கிட வேண்டாம், எது வந்தாலும் வரட்டும். மனோரீதியான உணர்ச்சிகளை பொறுத்தளவுல அது துக்கமான உணர்ச்சினாலும் ஒண்ணுதான், அது இன்பமான உணர்ச்சினாலும் ஒண்ணுதான். அது போக்கில் வந்துட்டு அது போக்கில் போற மாதிரி விட்டுரு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்ப அதே மாதிரி என்ன சொல்லி சொன்னா, எல்லாத்தையுமே வந்து நாம மனசளவுல நீங்க எக்ஸ்டர்னலா சால்வ் பண்றதுக்கு ஒரு தர்ம நியாய அடிப்படையில முயற்சி பண்ணலாம். அதுக்கு ஒத்துழைப்பா நம்ம மனசுல வந்து ஒரு டென்ஷனோ பிரச்சனையோ வந்துருந்தா அதை பயன்படுத்திக்கலாம். இப்ப நாம வந்து ஒரு தொழில் பண்றோம், தொழில் நஷ்டமாகுதுன்னு சொல்லி சொன்னா மனசுல ஒரு டென்ஷன் வருது. அப்ப இந்த டென்ஷன் வர்றதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். தொழில் இப்ப நம்ம டென்ஷனே வரல, நம்ம தொழிலை கூட அட்டன் பண்ண முடியாது. அப்ப நம்ம அந்த டென்ஷனை கூட பயன்படுத்திக்கிடலாம். இப்ப அதே மாதிரிதான் வந்து ஒருத்தர் நம்ம இதுல கொஞ்சம் தெளிவடைஞ்சவர் தான். தெளிவடைஞ்ச நிலையில அவருக்கு ஒரு பிரச்சனை, ஒரு சின்ன ப்ராப்ளத்தை சந்திச்சார். அவர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து போன் பண்றாரு ஒரு நாள். இப்படி நான் வந்து ஒரு ஊருக்கு போயிட்டு இருக்கிறேன், ஒரு பெரிய ஒரு முக்கியமான மீட்டிங்கை நான் அட்டன் பண்ணணும், ஏன்னா அரை மணி நேரத்துல நான் அங்க போகணும், டைம் ரொம்ப அதிகமாகி போச்சுது, நான் ஒரு மணி நேரமா பஸ் காத்திருக்கேன், பஸ்ஸே வரல, ஒரே டென்ஷனா இருக்கு. நான் உங்க புக்கெல்லாம் உங்களுடைய கருத்துக்களெல்லாம் படிச்சு ஒரு ரிலாக்ஸேஷன் ஆயிட்டேன். ஆனா இருந்தாலும் இந்த ஒரு யதார்த்தமான சூழ்நிலையில எனக்கு ஒரு டென்ஷன் வந்துகிட்டு இருக்கு. இந்த டென்ஷனை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு எனக்கு தெரியல, இதை நான் எப்படி எடுத்துக்கிடுறதுன்னு சொல்லி போன் பண்ணி கேட்டுட்டு இருக்காரு. பஸ் வரல, டென்ஷனா இருக்கு, நான் என்ன பண்ணணும்? இப்ப நீங்க பஸ் வரலன்னு சொல்லி உங்களுக்கு டென்ஷன் ஆச்சுன்னு சொன்னா உங்க நிலையில யார் இருந்தாலும் அப்படித்தான் இருக்கும். டென்ஷனே வரக்கூடாதுன்னு சொல்லி நீங்க நினைக்க வேண்டாம். நீங்க பஸ்ஸுக்கு வரலன்னு சொல்லி டென்ஷன் ஆகுறதுனால என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னா, நீங்க பஸ் பிடிக்க முடியலன்னு சொன்னா நீங்க வேற ஏதாவது வெஹிக்கிள் அரேஞ்ச் பண்ணா கூட நீங்க அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துருவீங்க. அதனால நீங்க வந்து பஸ் வரலன்னு சொல்லி டென்ஷன் ஆகுறதுல பிரச்சனையே கிடையாது. நீங்க டென்ஷன் வரக்கூடாதுன்னு சொல்லி டென்ஷனை எதிர்த்து டென்ஷன் ஆகாதுங்க. உங்களுடைய மன உணர்ச்சிகளை எதிர்த்து போராடாதுங்க. புறப்பிரச்சனைகளை எதிர்த்து நீங்க பிரச்சனையை சந்திச்சீங்கன்னா பிரச்சனை இல்லை. பஸ் வரலன்னு டென்ஷன் ஆகிறதுல பிரச்சனை இல்லை. டென்ஷனே வரக்கூடாதுன்னு டென்ஷன் ஆகாதுங்க. இப்ப இந்த மாதிரி தான் சொல்லி சொன்னா புறப்பிரச்சனைகளை டீல் பண்றதுக்காக மன உணர்ச்சிகள் ஏதாவது வரத்தான் செய்யும். அந்த உணர்ச்சிகளை வந்து அந்த சூழ்நிலையை நிர்வாகம் பண்றதுக்கு தேவை இருந்தா இதை எடுத்து பயன்படுத்திக்கலாம். தேவை இல்லாம அது எக்ஸசிவ் டோஸா வந்துன்னு சொல்லி சொன்னா நீங்க அதை அப்படியே விட்டுட்டீங்கன்னு சொன்னா தானாவே சரியாகும். நம்ம அதை தனியா டீல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.